பார்த்துக்கோங்க. நீ உன்னை எங்கே பார்க்குறது? எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்கள் போடிப்பட்டி இல்லை. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199. அலங்கனூர் பக்கத்துலையா? ஆமாம். Hi dear, hi. என்ன ஊர் பக்கத்தில்? நான் மதுரை தான். அப்படியா? ஏன் பிரகாஷ் குட்டி, நேற்றெல்லாம் என்ன உயிரோடு இருந்தீங்களா இல்லை நேற்றுக்கு மேலே சொர்க்கத்துக்கு போயிட்டீங்களான்னு தெரியல. நேற்று வரல வரல வரலங்கிறீங்க, என்னாச்சு? மெம்பர்ஷிப் லைவு கொஞ்சம் முன்னதாக வரலாம், வந்துடுவோம். இன்றைக்கி ஜாயின் பண்ணிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் வேலையாக இருந்தேன், ஒரு முக்கியமான ஃபோன் வந்துட்டு பேசிகிட்டு இருந்தேன், அதனால் வந்து டைம் ஆயிட்டு. அலங்கநல்லூரில் சித்தி வீடு இருக்குது. ஓகேம்மா, ஓகே. 159க்கும் 1199க்கும் வித்தியாசம் இருக்குது. இன்றைக்கி 1199 மட்டும் இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி பேசிவிட்டு நான் பாட்டுக்கு லைவ் முடிச்சுட்டு போயிடுவேன், அவ்வளோதான். நான் உங்களுக்கு மெம்பர்ஷிப் இல்லையா? புரியலையே. பேசுவியா இல்லையா? பேசுவேனே. செம்ம அழகாக இருக்குது, thank you. Vadipatti வந்தால் உங்களை பார்க்கலாமா? நான் இப்போ வெளியில் இருக்கேன். ஹாய் திருமூர்த்தி. நேற்றுக்கு போயிட்டு உங்கள் இதை பார்த்தேன். It is me லோகின்னு பார்த்தேன், எனக்கு வரவே இல்லை. Super A, thank you. வாங்க திருநெல்வேலி கெத்து. மீன் குழம்பு இப்போ தான் வச்சேன், வாங்க சாப்பிடலாம். மஞ்சப்பாறை மீன் குழம்பு வச்சேன். இனிமேல் தான் சாப்பிட போகிறேன் நானும். அஞ்சு உத்தமி பிச்சை, thank you. நீங்கள் எல்லாம் பெரிய செலிப்ரிட்டி, எங்கள் லைவுக்கெல்லாம் வந்திருக்கிறது ரொம்ப அதிசயம்தான் போங்க. It is me லோகின் போட்டேன், வரவே இல்லையே. நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன், நான் திருப்பி வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
1199 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. வாடிப்பட்டி வந்தால் உங்களை பார்க்கலாமான்னு கேட்டேன்னா வாடிப்பட்டியில் இல்லை, நான் இப்போ இருக்கிறது வெளியூரில் இருக்கேன். நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு தெரியும் லோகி. லோகேஷ். பாளையங்கோட்டை ஜெயில் வந்தால் பார்க்கலாம், ஜெயிலுக்கு பக்கத்தில் தான் வீடு. சூப்பர். ஜாயின் பண்ணால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சொல்ல மாட்டேன். மல்லிகைப்பூ அழகாக இருக்குது தங்கம். அப்படியா? Thank you. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க மீன் குழம்பு சாப்பிடலாம். மீன் குழம்பு, ரசம். Thank you. Membership join பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. 1199 membership இருக்குது. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணவங்க மெம்பர்ஷிப் வீடியோ பார்த்துக்கிடலாம். உங்கள் பொண்ணு போல் இருக்கு. என் ஜாயின் பண்ண எதுவும் காட்ட மாட்டேங்குது. ஏன் காட்டலை? சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் அமுக்குனியா? Thank you Loki. Abhi, 1199க்கு இருக்குமா இன்னைக்கு?